குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம நாட்டு பாரம்பரிய ரக கிழங்கு வகைகளில் ஒன்று இந்த வெற்றிலை வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிழங்கு நான் ஏற்கனவே பதிவு போட்டிருந்தேன். என்ன ஒரு ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, அவ்வளவும் விற்றுரும், மறுநாளே விற்றுரும்னு நினச்சேன். எனக்கு பெரிய ஆச்சரியம், ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. இந்த கேரட்டை பற்றி போட்டிருந்தது வந்து அது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். கேரட்டு தெரியுது, பீட்ரூட்டு தெரியுது, உருளைக்கிழங்கு தெரியுது. காலங்காலமாக இந்த மண்ணிலேயே விளைஞ்சி உண்டான ஒரு அற்புதமான கிழங்கு வகை, குடலுக்கு மிக நன்மை செய்யக்கூடியது, மலச்சிக்கலுக்கு தீர்வு. அதே போல் உற்பத்தி பண்ணுறது ரொம்ப எளிமை. எங்காவது ஒரு மரத்தடியில் கொஞ்சம் நல்ல வெயில் படுற இடத்துல தோண்டிட்டு வச்சா அது பாட்டுக்கு மிக அதிக விளைச்சல் கொடுக்க கூடியது. ஒரு ஒரு கிழங்கு வச்சிங்கன்னா ஒரு கால் கிலோ அல்லது அரை கிலோன்னு ஒன்று வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ பத்து கிலோ, இப்போ வந்து இருபத்தி ஒம்போதரை கிலோ எடுத்து ஏற்கனவே பதிவு போட்டிருந்தோம். சரியா? எனக்கு பெரிய ஆச்சரியம், இந்த கிழங்கு வகை கிட்டத்தட்ட மறந்து போயிட்டு. மலச்சிக்கலுக்கு அருமையான தீர்வு. கருணை சேனையெல்லாம் ஒரு விதமான நுண்ணுநுணுப்பு இருக்கும், குழந்தைங்கெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இது அந்த மாதிரி இருக்கவே இருக்காது, நல்ல சுவையோடு இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே உள்ள அந்த மென்மையான ரோமங்கள் அப்படியே இருக்குது பாருங்க, இது இருக்கு பாருங்க. சரியா? அது மாதிரி நல்ல மி மி மிருதுவாக இருக்கும், சாப்பிட மிருதுவாக, லேசாக வெடிச்சிடுச்சு பாருங்கள், மிருதுவாக இருக்கும், ரொம்ப மென்மையானது. இது அப்படி அழுத்துனீங்கனாலே போதும், சுலபமாக அது பாருங்க, அப்படி அழுத்தினாலே போதும். பக்கத்தில் சர்க்கரை இருக்குது. சரியா? அப்படியே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், சாதாரணமாகவே சாப்பிட்லாம் இதை. சரியா? அந்த மாதிரி ஓகே. மலச்சிக்கலுக்கு அருமையான தீர்வு, குடலுக்கு நல்லது. சரியா? இது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், குழம்பு வகையிலையும் பயன்படுத்தலாம் இதை. உருளைக்கிழங்கு மாதிரி சாம்பாரில் போட்டுக்கலாம், காரக்குழம்புல புளிக்குழம்புல சேர்க்கலாம். தனியாகவே வந்து அவிச்சு அப்படியே சர்க்கரையை தொட்டுட்டு சாப்பிட்றது உண்டு. இது மாதிரி வேக வச்சு லேசாக உரிச்சிட்டு இந்த பிசைஞ்சி அதை வந்து கூட்டு பொரியல் இந்த மாதிரி செய்கிறதும் உண்டு. எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இந்த கிழங்கு வகைகள் வந்து நிறைய இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த கிழங்கு வந்து பெரும்பாலும் கிராமப்புறங்களில் இருந்து மக்களால் தெரியப்பட்டிருக்க வழிய நகரங்களில் இந்த கிழங்கு வந்து யாரும் அனுபவிக்கலை அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அதனால தான் குழுவில் பதிவு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். விரும்புகிற நண்பர்கள் தேவை இருந்தால் சொல்லுங்கள். சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி இந்த பதிவுகளையும் போடுங்க, நாங்களும் போடுறோம். இதனுடைய பயன்பாட்டையும் நான் இன்னும் கொஞ்சம் வெளியில் கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா விவசாயிகளுக்கு இது ஒரு வரம். ரொம்ப எளிமையாக அங்கங்கே எங்கேயோ இயற்கையாக இருக்கிற மரங்களில் கொடிகளில் ச மரங்களில் இந்த கொடியை ப போட்டுட்டா போதும், பாதுகாப்பாக வளர்ந்துடும், எந்த விதமான ஆபத்தும் இல்லை, தரைக்கு கீழே விளையும். ஒரு ஒரு கிழங்கு வந்து அஞ்சு கிலோ பத்து கிலோ இருபது கிலோலாம் கூட விளையும். சரியா? நல்ல உணவுப் பொருள் இது. சாதாரணமாகவே உண்ணக்கூடிய அளவிற்கான உணவுப் பொருள், புரத சத்து மிகுந்தது, குடலுக்கு நல்லது, மலச்சிக்கலுக்கு அருமையான தீர்வு. இப்படி பல்வேறு வகையில் இது பயன்படக்கூடியது. நம்முடைய பாரம்பரிய ரக ஓ கிழங்குகளில் ரொம்ப அற்புதமான ஒரு கிழங்கு வகை இது. இந்த மண்ணுக்கே உரியது. சரியா?
தொடர்ந்து அடுத்த பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தேவை உள்ளவங்க போடுங்க. ஒரு கிலோ எண்பது ரூபா. விதைக்கும் பயன்படுத்தலாம், சாப்பிட்டும் பார்க்கலாம், எல்லா வகைக்கும் ஏற்றது. சரியா? நன்றி, வணக்கம்.